இந்தியில் தன் கைப்பட எழுதி பிரதமர் போட்ட போடு, சொன்னதை செய்ய போகிறாரா? கதி கலங்கி போன திமுக. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியான நிலையில் திமுக தமிழகத்தில் அதிக இடங்கள் கிடைக்கும் என்ற செய்தியை கொண்டாடுவதா அல்லது மத்தியில் மீண்டும் அசுர பலத்துடன் ஆட்சியில் மோடி அமரப்போகிறார் என்பதை நினைத்து பெரும் குழப்பத்தில் இருக்கும் நிலையில் யாரும் எதிர்பாராத வண்ணம் தமிழகம் வந்த பிரதமர் விவேகானந்தர் பாறையில் தியானம் செய்துவிட்டு தன் கைப்பட ஹிந்தியில் எழுதிய தகவல் பெரும் ஆச்சரியத்தை கொடுத்திருக்கிறது. விவேகானந்தர் பாறையில் தனது தியானத்தை நிறைவு செய்த பிறகு மோடி பின்வருமாறு குறிப்பிட்டிருக்கிறார். இந்தியாவின் தென்முனையில் இருக்கும் கன்னியாகுமரியின் விவேகானந்தர் நினைவிடத்திற்கு சென்று பார்வையிட்ட போது ஒரு தெய்வீக ஆற்றலை உணர்ந்தேன். அந்த பாறையின் முன்புதான் பார்வதி தேவி தியானம் செய்திருக்கிறாள். விவேகானந்தரும் இங்குதான் தியானம் செய்திருக்கிறார். பின்னர் ஏக்நாத் ரனடே இந்த பாறையை நினைவிடமாக்கியதன் மூலம் விவேகானந்தரின் எண்ணங்கள் புத்துயிர்ப்போடு விளங்குகிறது. ஆன்மீக மறுமலர்ச்சிக்கு குருவான விவேகானந்தர் தான் எனது ஆன்மீகத்திற்கும் ஆற்றலுக்கும் ஆதாரமாக இருக்கிறார். பல ஆண்டுகளுக்கு முன்பு இங்கு தியானம் செய்த போதுதான் இந்தியாவின் அதன் புதிய மறுமலர்ச்சி பாதையை குறித்து தொலைநோக்கான பார்வையை கொண்டார். இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு விவேகானந்தரின் விழுமியங்களையும் லட்சியங்களையும் இந்தியா உள்வாங்கியிருக்கும் சூழலில் நானும் இங்கு வந்து தியானம் செய்ய முடிந்ததை பெரும் பேறாக கருதுகிறேன். இந்த நினைவிடத்தில் தியானம் மேற்கொண்ட அனுபவம் என் வாழ்வில் மறக்க முடியாத ஒன்றாக இருக்கும். பாரத அன்னையின் பாதங்களின் அருகே அமர்ந்து தியானம் செய்த போது என் உடலின் ஒவ்வொரு அணுவும் என் வாழ்வின் ஒவ்வொரு கணமும் நாட்டின் சேவைக்காக அர்ப்பணிக்க வேண்டும் என்ற என் நோக்கத்தை மீண்டும் உறுதிப்படுத்திக் கொண்டேன். இந்த நாட்டின் வளர்ச்சிக்காகவும் நாட்டு மக்களின் நலத்திற்காகவும் எனது பணிவான பக்தியை பாரத அன்னையின் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் என குறிப்பிட்டிருக்கிறார். பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்தால் கோவில்கள் அரசு வசம் இருந்து அகற்றப்பட்டு உரிய அமைப்பிடம் ஒப்படைக்கப்படும் என பேசப்பட்டு வந்த நிலையில் இந்தியாவின் பல அடையாளங்களை கொண்டுள்ள தமிழகத்தின் ஆலயங்கள் அரசிடமிருந்து மீட்கப்படும் என்று பிரதமர் மோடியின் கடிதத்தை மேற்கோள் காட்டி பலர் பேசி வருவதால் திமுகவிற்கு பெரும் அதிர்ச்சியை உண்டாக்கி உள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.